கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? யோசுவா 5ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். இஸ்ரவேல் புத்திரருக்கு மன்னா இல்லாமற் போய் அவர்கள் கானான் தேசத்து பலனை அந்த வருஷத்தில் தானே புசித்தார்கள். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் பல வருடத்திற்கு முன்பாக வாக்கு பண்ணிவிட்டார். நீங்கள் இந்த எகிப்திலிருந்து புறப்பட்டு பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்திற்குள் பிரவேசிப்பீர்கள், அந்த நாட்டை சுதந்தரித்துக் கொள்வீர்கள் என்று ஆண்டவர் எப்பொழுதோ வாக்கு பண்ணிவிட்டார். ஆனால் அவர்கள் கடந்து வந்த பாதை வனாந்திரம்தான். அந்த வனாந்திரத்திலும் ஆண்டவர் அவர்களை போஷிக்க தவறவில்லை. பாருங்கள், காடைகளை கொடுத்தார், மன்னாவை கொடுத்தார். இப்படி அவர்கள் வனாந்திரத்தில் அலைந்து கொண்டிருந்த ஒவ்வொரு நாட்களிலும் தவறாமல் உணவை கொடுத்து கொண்டே வந்தார். அப்படி அவர்கள் உணவுக்கு கஷ்டப்பட்டதில்லை. இப்பொழுது வசனம் சொல்லுகிறது, மன்னா இல்லாமற் போயிற்று என்று. ஒருவேளை இஸ்ரவேல் ஜனங்கள் திகைத்திருப்பார்கள், இத்தனை நாட்கள் ஆண்டவர் எங்களை அழகாய் நடத்தினாரே, அழகாய் தேவைக்கேற்ப உணவுகளை கொடுத்தாரே, தேவையானவனுக்கு சரியா இருந்ததே, மீதம் எடுத்ததும் இல்லை, பற்றாமல் போனதும் இல்லை, அவ்வளவு அழகாய் போஷித்தாரே, ஆனால் இன்றைக்கு நின்று போய்விட்டதே, இனி என்ன செய்வோம் என்று அவர்கள் கலங்கி இருக்கக்கூடும். ஆனால் அடுத்த வரி சொல்லுகிறது, அந்த வருஷத்தில் தானே அவர்கள் கானான் தேசத்தின் பலனை புசித்தார்கள். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் சில காரியத்தை ஸ்டாப் பண்ணுவார் என்று சொன்னால் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். என்பது மிகவும் சிறப்பான உணவுதான். வானத்தின் அப்பம் என்று சொல்லுகிறார்கள், அருமையான உணவுதான். ஆனால் ஆண்டவர் அதை ஒரு நாள் நிறுத்தினார். காரணம் என்னவென்றால், அவர்களுக்கு வாக்கு கொடுத்த கானானை அவர்கள் சுதந்திரிக்க வேண்டும் என்பதற்காகவும் அதனுடைய பலனை அவர்கள் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக நிறுத்தினார். ஒருவேளை இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் சில காரியத்தை நிறுத்தலாம். உங்களுக்கு உதவி செய்திருந்தவர்கள் இன்றைக்கு உதவி செய்யாமல் நிறுத்தப்பட்டிருக்கலாம். இனி நான் உங்களுக்கு உதவி செய்ய முடியாது என்று ஸ்டாப் பண்ணி இருக்கலாம். அல்லது மற்ற எந்த காரியமா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு காரியத்தை ஆண்டவர் நிறுத்துகிறார் என்று சொன்னால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்ததின் பலனை நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள். ஆகவே எதை குறித்தும் சோர்ந்து போகாதிருங்கள். இந்த வருஷத்தின் துவக்கத்தில் ஆண்டவர் அநேக காரியங்களை நிறுத்துவார். உங்களுக்கு வருகிற சில உதவிகளை நிறுத்துவார். உங்களுக்கு சிலர் கொடுக்கிற சில காரியங்களை நிறுத்துவார். ஆனால் உங்களை ஒருபோதும் திக்கற்று போக விட மாட்டார். உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின அந்த வாக்குத்தத்தத்தின் பலனை நிச்சயமாய் நீங்கள் புசிப்பீர்கள். ஆகவே எதை குறித்தும் சோர்ந்து போகாதிருங்கள். இந்த வருஷம் ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின் பலனை புசிக்கிற மாதமாய் இந்த மாதம் மாத்திரமல்ல, இந்த வருடம் இருக்க போகிறது. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.